கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் சுவாமி சகஜானந்தா மக்கள் பேரவை சார்பில் நந்தனார் கல்வி நிறுவனம் மற்றும் எண்ணற்ற கல்வியாளர்களை உருவாக்கிய ஸ்ரீலஜி சுவாமி சகஜானந்தா அவர்களின் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு கச்சேரி தெருவில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதற்கு சகஜானந்தா மக்கள் பேரவை பொதுச் செயலாளர் ஏ சம்பந்தம் தலைமை தாங்கினார். நகர தலைவர் பி குமார் வரவேற்புரையாற்றினார். சகஜானந்தா மக்கள் பேரவை மாநில துணைத் தலைவர் ஏ கே கண்ணதாசன் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி மாநில துணைத் தலைவர் முன்னாள் எம்எல்ஏ சகஜானந்தா சிலையை நிறுவிய எஸ் ஜெயச்சந்திரன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் எல்இபி சங்க பொருளாளர் பொட்டு ராமானுஜம், மாநில பொருளாளர் தொழிற்சங்கம் எஸ் ரத்தினவேல், மாநில மகளிர் அணி தலைவி S Jhansirani, Sureshkumar, T A Duraisamy, G Kannan, மாவட்ட பொதுச் செயலாளர் என் கே சிவக்கொழுந்து உள்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.